அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நான் பேச போகிற விஷயம் வந்து குறுந்தொகையில் குறிஞ்சி திணையை பற்றின ஒரு பாட்டு. பாடினவர் வந்து கபிலர். சரியா? இது என்ன காரணம்னா, ஒரு ஒரு பெண் இருக்காங்க. அதாவது தலைவன் தலைவினா கல்யாணத்துக்கு முன்னாடியும் தலைவின்னு தான் சொல்லுவாங்க, கல்யாணத்துக்கு அப்புறமும் தலைவின்னு தான் சொல்லுவாங்க. இது வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம். தலைவி வந்து தோழிக்கிட்டே சொல்கிறா, வரைவி நீட்டித்த வழி. அதாவது நான் போயிட்டு வர்றேன், கொஞ்ச நாள் கழித்து வர்றேன், வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். அந்த மாதிரி ஒரு ஒரு டைம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வர்றது இருக்கு இல்லையா, அதுதான் வரைவு நீட்டது. இதில் வந்து பாட்டை வாசிக்கிறேன். யாரும் இல்லை தானே கள்வன். கள்வன்னு ஒரு அர்த்தம் கொடுத்துருக்காங்க, இல்லாட்டி களவன் அப்படின்றதுலையும் கொடுத்துருக்காங்க. தானது பாட்டு வாசிக்கிறேன். யாரும் இல்லை தானே களவன், தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, திணைத்தாள் அன்ன சிறு பசுங்கால ஒழுகுநீர் ஆறல் பார்க்கும் குறுகும் உண்டு, தான் மணந்த ஞான்றே அன்றைக்கு. சரியா? அந்த மணந்தங்கிறது தான் இந்த பாட்டோட முக்கியமான கண்டென்ட். அதாவது ஒரு பொண்ணும் பையனும் விரும்புகிறாங்க. அப்போ அந்த பையனுக்கும் பொண்ணுக்கு இடையில ஒரு மணம் நடக்குது. அதாவது வெறும் காதல் கிடையாது, களவு கிடையாது. களவுனா காதல் காலம். இது மணந்த அப்படின்னு வர்றதுனால இது வந்து திருமணம் செஞ்ச மாதிரி. சரியா? திருமணம் செஞ்ச மாதிரி. அதாவது அந்த காலத்தில் களவு மணம், கற்பு மணம் அப்படின்னு இருக்குது. கற்பு மணம்ங்கிறது அம்மா அப்பாவோட சம்மதத்தோட திருமணம் செய்கிறது. அதாவது இன்க்ளூடிங் நம்ம ரிஜிஸ்டர் மேரேஜ், கோயிலில் கொஞ்சம் பேரை வச்சு பண்ணுறது, அதுவும் கற்பு மணம் தான். அதாவது ஒரு சாட்சி இருக்குது. ரிஜிஸ்டர் மேரேஜில் எல்லாரும் தெரிஞ்சு தானே பண்ணுறோம். சாட்சி கையெழுத்தெல்லாம் போடுறாங்கல்ல, யாரோ சாட்சி கையெழுத்து போடுறாங்க. ஆனால் வந்து களவு மணம்ங்கிறது எப்படின்னா, யாருமே இல்லாமல், அதாவது ஒரு ராத்திரியில் போயிட்டு இரவு குறி, இரவு குறினா நைட்டில் போயிட்டு காதலன் காதலியை பார்க்குறாங்கன்னா, அப்போ போயிட்டு என்ன பண்ணுறது, நான் வந்து இந்த நிலாவை சாட்சியாக வச்சு உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், இல்லை இந்த வானம், இல்லை ஏதோ ஒரு சாமியை பார்த்து இந்த சாமியை சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அந்த ரெண்டு பேர் மட்டுமே பண்ணிக்கிறது. அதுக்கு பேர் தான் காந்தர்வ மணம்னு சொல்லுவாங்க. தமிழில் வந்து அதுக்கு பேர் களவு மணம், களவு மணம்னு சொல்லுவாங்க. இப்போ இங்கே நடந்திருக்கிறது வந்து யாரோட சாட்சியும் இல்லாமல் இவங்க ரெண்டு பேருக்கும் திருமணம் நடந்திருக்கு. திருமணம் நடந்த மாதிரி, ஓகே, ரெண்டு பேரும் நம்ம கல்யாணம் நடந்துருச்சு அப்படின்னு ஏதோ ஒரு ஒரு விஷயத்தை வச்சு முடிக்கிறது. இப்போ அந்த மாதிரி நடந்து ஏதோ நடந்திருக்கு. அதாவது திருமணத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயம் இங்கே நடந்திருக்கு. அதுதான் வந்து இந்த மணந்த அப்படின்ற ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஷார்ட்டாக அதுக்குள்ளே ஒரு விஷயத்தை வச்சுருக்காங்க. திருமணத்துக்கு அப்புறம் நடக்க வேண்டிய விஷயம் நடந்திருக்கு. இப்போ அந்த பொண்ணு வந்து சொல்கிறாங்க, என்ன சொல்கிறாங்கன்னா, யாரும் இல்லை தானே கணவன், தானது பொய்ப்பின், அவனை வந்து நான் போயிட்டு திரும்பி வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன். சிலர் சொல்லுவாங்க தெரியுமா, இப்போ நான் வந்து உன்னை கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிக்குவேன், இப்போ ஓகே சொல்லு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கிற விஷயம் நடந்துருச்சு. நான் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் வந்து ப்ராமிஸ் பண்ணுறான். அப்போ வந்து தான் அது பொய்ப்பின், அவன் வந்து அதை சொன்னது வந்து பொய்யா போச்சுன்னா, அவன் திரும்பி வரலன்னு வச்சுக்கோங்க, பொய் சொல்லிட்டான்னு தான் அர்த்தம். தானது பொய்ப்பின் யான் எவன் செய்கோ, நான் என்ன பண்ணுறது? அப்போ வந்து யார் வந்து அங்கே நடக்கிற ஒரு இயற்கையோடு சேர்ந்து ஒரு விஷயம் சொல்கிறாங்க. திணைத்தாள் அன்ன சிறு பசுங்கால், அதாவது இந்த தினை இருக்கு இல்லையா, தினையோட தாளுன்னு சொல்லுவாங்க, அந்த நெல் தாள், பனை ஓலை, அதாவது ஒவ்வொரு இலைக்கு வந்து ஒரு பேர் இருக்கு சரிங்களா? தென்னை மட்டை, பனை ஓலைன்னு சொல்கிறாங்கள, அது போல் இந்த தினை இருக்கு இல்லையா, அந்த தினை அரிசி அதோடைய தாள்னு சொல்லுவாங்க. அந்த இலை மாதிரி இப்படி நீட்டிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த நெல்லுக்கு பக்கத்தில் இருக்கிற இலை இருக்குல்ல, இலைன்னு சொல்ல மாட்டோம், தாள் சொல்லுவோம் இல்லையா? நாங்கள் வந்து தாளடி நெல்லும்போம். அந்த தாள், அந்த தினைக்கும் நெல்லுக்கும் ஒரே இலை, அந்த இலையோட பேர். அந்த தினையோட தாள் மாதிரி அந்த பறவையோட கால் இருக்கான். திணைத்தாள் என்ன சிறு பசுங்கால். அந்த கால் யாரோட கால்னா ஒரு ஒழுகுநீர் ஆறல் பார்க்கும், தண்ணி ஒழுது அந்த பக்கம் அவன் ஓடிக்கிட்டே இருக்கிற தண்ணியில ஆறல் மீனை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு குருகும் உண்டு. குருகும்னா நாரை. ஒரு நாரை வந்து மீனை ஓடிக்கிட்டு இருக்கிற தண்ணியில மீனை பிடிக்கிறதுக்காக நின்றுக்கிட்டு இருக்கு. அந்த குருவி மட்டும்தான் சாட்சி. பாருங்க எவ்வளோ பெரிய சாட்சின்னு. தான் மணந்த ஞான்றை, அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது, அதாவது காதலோ இது என்னவோ, புரியுதுங்களா? நம்ம குறிப்பிட்டு எதுவும் சொல்ல முடியாது. அதான் மணந்தன்னா களவு மணம் நடந்திருக்கு. அப்படியே வெளிப்படையாக எல்லாத்தையும் நம்ம பேச முடியாது, வெளிப்படையாக சில வார்த்தைகளை சொல்ல முடியாதுல்ல, அது போல் பாட்டுலையும் வெளிப்படையாக சொல்லலை. ஆனால் இந்த மணந்தன்றது முக்கியமான வார்த்தை. அப்போ இந்த விஷயம் நடந்தப்போ அங்கே வந்து ஒரு குருவி வந்து அந்த நாரை வந்து மீனை பார்த்துக்கிட்டு இருக்கு. இப்போ நல்லா கவனிங்க, இது வந்து ராத்திரியில் நடக்கலை. ஏன்னா ஒரு கொக்கு வந்து ராத்திரியில் உட்காந்துக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்காது, ஏதோ பகலில் நடந்திருக்கு. ஒருவேளை திருமணம் பண்ணுற மாதிரி அவன் திருமணம் பண்ணிட்டு போயிட்டானா, அதாவது ஜஸ்ட் அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு தாலி கட்டின மாதிரி ஏதாவது பண்ணிட்டு போயிட்டானா என்னவோ தெரியல, சரிங்களா? அது நம்ம வந்து மணந்தங்கிறத வச்சு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இங்கே வந்து களவு மணம் நடந்திருக்கு, அவங்க இஷ்டத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ போனவன் திருப்பி வரல, இன்னும் இப்போ வரலையே, என்ன பண்ணுறது, நான் என்ன பண்ணுறதுன்னு அந்த பொண்ணு வருத்தப்பட்டுட்டு இருக்கு. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மீன் பிடிக்கிறதுக்காக நின்றுட்டு இருக்குல்ல கொக்கு, அதாவது என்ன சொல்கிறான்னா, இந்த கொக்கு வந்து எனக்கு சாட்சி சொல்லாது, ஏன்னா அது ஒரு மீனை கொலை செய்கின்ற நோக்கத்தோட நின்றுக்கிட்டு இருக்குதான், அந்த மீனை சாப்பிட்றதுக்காக தான் நின்றுட்டு இருக்கு. அப்போ இது வந்து எனக்கு சாதகம் எப்படி சொல்லும்? ஏன்னா இப்போ நம்ம சொல்லுவோம்ல, அவனே ஒரு திருட்டு பையன், அவன் எப்படி நமக்கு நல்லது பண்ணுவான்னு சொல்லுவோம்ல. அதாவது அந்த தன்மை, அந்த வந்து ஒரு இதை உயிரை பிடிச்சி சாப்பிட்ற நிலமையில இருக்கிற அந்த கொக்கு வந்து, அது சாரி நாரை வந்து எனக்கு வந்து சாட்சி சொல்லாது. மனுஷங்க கஷ்டத்துல இருக்கிறப்போ என்னென்ன மாதிரியெல்லாம் யோசிப்பாங்கன்னு பாருங்க. கஷ்டத்துல இருக்கிறப்ப என்னென்னமோ யோசிப்பாங்க. இந்த மரம் வந்து சாட்சி சொல்லுமா? இல்ல இந்த விஷயம் நடந்துகிட்டு இருந்தப்போ பறவைகள்லாம் பார்த்துச்சு, அதெல்லாம் வந்து சாட்சி சொல்லுமா? அப்படியே ஒரு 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 விதமான ஒரு மன உளைச்சல்ல அந்த பொண்ணு சொல்லுது. இந்த குருகு இந்த நாரை வந்து ஒரு சாட்சி சொல்லாது. ஏன்னா அது அது ஒரு நல்ல எண்ணத்தோட நிக்கல. கொலை பண்றதுக்காக நின்னுகிட்டு இருக்கு. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? அவன் சொன்ன வார்த்தைய காப்பாத்தல. இப்ப வருவானா வரமாட்டானா? தெரியல எனக்கு. இதுதான் இங்க இருக்கிற பிரச்சனை. இப்ப இது இது வந்து கற்காலத்திலருந்து கூட அது நடந்திருக்கும். இப்போ அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, இந்தியா எதுவா எந்த இடத்துலனாலும் இது நடக்கும். எந்த காலத்திலும் நடக்கும். நான் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் நடந்ததுன்னா, அது வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் வெறுமனே அவன் வந்து கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஒரு இது என்ன சொல்றது? ஒரு புக் பண்ண மாதிரி அவன் தாலிய கூட கட்டிட்டு போயிருக்கலாம். இல்ல வேற ஏதாவது நடந்திருக்கலாம். 2 வாய்ப்பு இருக்கு. ஏதாவது நடந்திருக்கலாம். ஆனா வந்து அவனுக்காக வெயிட் பண்றதா? வருவானா? வரமாட்டானா? அவன் நல்லவனா? வந்தான்னா நல்லவன். வரலன்னா, அவன் சொன்ன வார்த்தைய காப்பாத்தல. அவனுக்கு என்னாச்சுன்னு நமக்கு தெரியாது. இதுதான் அந்த பாட்டோட முக்கியமான மெயின் ரீசன். இப்போ ஒருவேளை இந்த பெண்ணு வந்து ஒருவேளை இந்த பொண்ணு ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஏதோ தப்பு நடந்து ப்ரெக்னென்ட் ஆகிறோம்னு வச்சுக்கோங்க. இது எவ்வளோ பெரிய ப்ராப்ளம். இது இது வந்து இது லவ் பண்ணுனா கற்பு மணம்ன்ற மாதிரி இது திருமணம் செஞ்சுட்டு அப்படியே போயிருந்தோம்னா, அது வந்து ப்ரெக்னென்ட்டுங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். இப்போ அது கற்பு மணமா இல்லாம, நம்ம இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது ஒரு சேட்டைய பண்ணி, இது ப்ரெக்னென்ட் ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இது ஒரு கிரைம் ஆயிடும். சரி, அது ஒரு குற்றம் ஆயிடும். இப்போ இந்த குற்றம் வந்து இந்த 2 பேர் சம்மந்தப்பட்ட குற்றம். இது பேச போனோம்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர் பேசுவாங்க. நிறைய பேர் பேசுவாங்க. அதை பற்றி பேசுறது, கருத்து சொல்கிறது, அதாவது ஒரு எல்லாரும் கவனிப்பாங்கல்ல, இது எப்படி நடந்துச்சு? ஏன் நடந்துச்சு? இப்போ அடிப்படையில் என்ன பிரச்சனைனா, இந்த 2 பேருமே ஒரு அவசரம் அவசரம். ஒரு நம்ம கண்ட்ரோலில் நம்ம மனசு இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு 2 பேருக்குமே அவசரம். இது ஒரு வேளை தப்பு, அதாவது மணந்த ஞான்றே மணந்தன்னு சொன்னதுனால இது களவு மணம் நடந்து அப்படி நடந்துருந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு யோசித்து பாருங்க. இப்போ வந்து இப்போவும் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நடக்கிறது தானே. இப்போ டிஎன்ஏ டெஸ்ட் எடுக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. இப்போ டிஎன்ஏ டெஸ்ட்டே இல்லாத காலத்தில் எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருக்கும். அதாவது அவங்க பேசுகிறத வச்சு தான் முடிவு பண்ண முடியும். இந்த ஒரு சினிமா பார்த்தேன். அதில் வந்து அந்த பொண்ணு சொல்கிறாங்க, ஜெய் நடித்த படம்னு நினைக்கிறேன். அந்த பொண்ணு சொல்கிறாங்க, வீட்டில் அம்மா அப்பா யாரும் இல்லை, உனக்கு எது என்ன வேணுமோ வாங்கிக்கோ அப்படின்றாங்க. இப்போ அது என்ன சீன் பாருங்களேன். அதாவது காதலில் வந்து இது மலையாள படங்களை அதை வந்து நல்லா கரெக்டாக காமிக்கிறாங்க. காதல் எப்படி இருக்குன்னா 1 2 3 4 5 6ன்னு வரிசையாக தான் போகணும். இப்போ 1ஆம் கிளாஸ்லேருந்து டக்குன்னு 10ஆம் கிளாஸ் போக முடியுமா? போக முடியாது. 1 2 3 அப்படி வரிசையாக போகிறப்போ 4லேருந்து அப்படி 10க்கு தாவக்கூடாது. அப்படி தாவறோம்னா நம்மளுக்கு அந்த இடைப்பட்ட அந்த விடுபட்டு போகுது இல்லையா, அதில் வந்து அண்டர்ஸ்டாண்டிங்கே வராது. வரிசையாக தான் போகணும். அது லேட்டானாலும் பரவாயில்ல. ஒருவேளை ஒன்று அண்டர்ஸ்டாண்டிங் வரலாம், அந்த லவ்வே லேட்டாகட்டும் பரவாயில்ல, அந்த லவ்வே செத்து போனாலும் பரவாயில்ல. கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக காமிப்பாங்க மலையாள படத்தில். ஏன்னா நம்ம தமிழ் படங்களில் பார்த்தீங்கன்னா அப்படியே லவ் பண்ணுவாங்க, பிடிச்சிருக்கு, உடனே வந்து வீட்டுக்கு வா, அங்கே போகலாம் இங்கே போகலான்ற மாதிரி காமிக்கிறது. இது வந்து ஒரு ஒரு பொறுப்பில்லாத அல்லது ஒரு காதலை பற்றின ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோ இல்லை ஒரு லாங் டேர்மாக நம்ம இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வர்றோன்ற அறிவே இல்லாமல் சொல்கிற டேரக்டர்ஸ் தான் காரணம். ஏன்னா இப்போ அந்த பொண்ணு பையன் யார் வந்து தூண்டுனாலும் சரி இந்த விஷயத்துக்கு ரிசல்ட் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா லவ்வர்ஸாக இருக்க மாட்டாங்க, ஒரு ஆண் பெண் ஆயிடுவாங்க. இந்த இவன் தான் காரணம்னு அந்த பொண்ணு சொல்லுவான், அந்த பொண்ணு தான் காரணம்னு இவன் சொல்லுவான். இப்போ இந்த 2 பேரையும் விட்டு மற்ற எல்லாரும் சொல்லுவாங்க, உங்கள் 2 பேருக்கு தான் புத்தி பத்தலை அப்படின்னுவாங்க. சரி, என்ன சொல்கிறது? அதாவது காதல்னா ஒவ்வொரு ஸ்டேஜில் அப்படி மெதுவாக போகணும், அப்போ தான் அது சக்ஸஸ் ஆகும். ரொம்ப குயிக்காக போகணும் அப்படின்னா அது குயிட் ஆகிடும். சரியா? இதில் வந்து பேசிக்காக இப்போ நான் வந்து ஒரு கேர்ள் கிடையாது, நான் ஒரு அம்மாவாக தான் பேசுகிறேன். டீனேஜில் ப்ரெக்னென்சி அப்படின்னாலும் பெரிய குற்றமாயிடும், எந்த நாடாக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்தியாவில் மட்டும் பிரச்சனை இல்லையா, நேராக இது டாக்டர்கிட்ட போவாங்க, அது போலீஸ்கிட்ட போவோம், அப்படி இப்படி போவோம். இப்படி பிரச்சனை எல்லா நாட்டிலையும் இந்த பிரச்சனை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க அப்படின்னு சொல்லலாம். இல்லாட்டி கவனமாக இருங்க, இல்லாட்டி தள்ளியே இருங்க, இல்லை சும்மா இருங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு திருமூலர் பாட்டு ஞாபகத்துக்கு வருது. இதில் இந்த பாட்டை ஃபுல்லாக முடிச்சாச்சா? எஸ். அதாவது அந்த பொண்ணுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. ஏன்னா அது நம்ம செய்கிறதெல்லாம் கரெக்டுன்னு நம்ம சில சமயம் நினச்சிக்கிறோம். அதாவது உலகத்தில் படித்தவங்க, அறிவாளி, ரொம்ப திறமைசாலி எப்படி இருந்தாலும் சரி, சில சமயத்தில் லவ் பண்ணுறப்போ மூளையே வேலை செய்யாது, மூளையே வேலை செய்யாது. அது வந்து ஒரு விதமான மயக்கம். அந்த மயக்கம் தெளிகிறப்போ நம்மளுக்கே நம்ம இதெல்லாம் பண்ணோமா அப்படின்னு தோணும். சரியா? திருமூலர் இதில் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பாட்டு, அதான் சாமி கும்பிட்டுட்டு வந்தேன், கரெக்டாக வரணுமேன்ட்டு. அதாவது உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வள்ளல் பிரானார்க்கு வாய் கோபுர வாசல். சரியா? தெள்ளத் தெளிந்தார்க்கு சிவனே சிவலிங்கம். அடுத்து நாலாவது வரி முக்கியமானது என்ன? கள்ள புலனைந்தும் காலாமணி விளக்கே. அதாவது 5 புலன்கள் இருக்குல்ல, கள்ள புலன் அப்படின்னா நம்ம புலன் தான், நம்ம பிறந்ததுலேருந்து சாகிற வரைக்கும் இருக்க போகிறது தான். 5 புலன்கள்னா என்னென்னா, நம்ம முகத்தில் இருக்கிறது என்னது? கண்ணு, காது, மூக்கு, வாய். அந்த 5வது புலன் வந்து ரெஸ்ட் ஆஃப் the முகத்தை தவிர மற்ற எல்லாமே, அதாவது மெய்னா உடம்பு, அந்த ஸ்கின் சம்மந்தம், அதாவது ஸ்கின்னுனா எல்லா இடத்துலையும் தானே ஸ்கின் இருக்குது, சரியா? அந்த ஐம்புலன்களும் நல்லது பண்ணுனா நல்லது நடக்கும். சில சமயம் அந்த ஐம்புலன்கள் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லைன்னு வச்சுக்கோங்க, கெட்டது நடக்கும். அதாவது நம்ம அவ்வளோ எல்லா நேரத்துலையும் வந்து அப்படியே பர்ஃபெக்டாக சைக்கிள் ஓட்டுறப்ப சில சமயம் விழுந்துரும் இல்லையா, அது மாதிரி சில சமயத்தில் நம்மளோட ஐம்புலன்கள் ஏதாவது 1 2 சரியாக வேலை செய்யாது. நான் ஏதாவது வாயில் ஏதாவது பேசிட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் யோசிச்சு பார்த்துட்டு அந்த வீடியோ டெலீட் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு வாயில் வந்து கண்ட்ரோல் இல்லை போல இருக்குது. சில சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்ணை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா வந்து நம்ம ஒரு விஷயத்த பார்க்குறோம்னு வச்சுக்கோங்க, நல்லதோ கெட்டதோ, சரிங்களா, பொதுவாக சொல்கிறேன். இப்படி பார்க்குறப்போ அவங்கள வந்து இப்படி கூர்ந்து கவனிக்கிறது, அப்படியே அந்த கவனிக்கிறது முடிச்சதுக்கப்புறம் தோணும், நம்ம எப்படி பார்த்தோம், ஏன் இப்படி பார்த்தோம்னு அந்த மாதிரி தோணும் மனுஷனுக்கு. அதனால எல்லாரும் வந்து அப்படியே ஒரு, அதாவது துறவிகளே அந்த காலத்தில் காட்டில் போய் தவம் இருந்தாலும் அவங்களோட ஐம்புலன்கள் வந்து அவங்க கண்ட்ரோல் இருக்காது, பெரிய துறவிகளுக்கே, சரிங்களா? அப்போ வந்து நம்ம எல்லாரும் சாதாரண மனுஷனாக இருக்கிறப்போ அதாவது நம்ம கண்ட்ரோல் பண்ணலாம், நம்ம அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது, கண்ட்ரோல் பண்ணணும். இப்போ என்ன சொல்ல வந்தேன், இப்போது இந்த பாட்டு அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, ஒன்று எந்த வயசுலையுமே நம்மளுக்கு இந்த பிரச்சனைலாம் வரும். 20, 30, 40 எந்த வயசுலையுமே இந்த ஐம்புலன்களால் அந்த அதாவது நம்மளோட ஐம்புலன்களும் நமக்கு எதிராக வேலை செய்யும். அதாவது கள்ளத்தனம் வேலை செய்யும், நல்லதாகவும் வேலை செய்யும். அதனால் நம்ம கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டியது. ஏன்னா நம்ம செய்கிற விஷயத்த இருட்டில் நடக்கிற விஷயம் வெளிச்சத்துக்கு வந்துன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் விமர்சனம் பண்ணுவாங்க. உனக்கு அது தெரியாதா, உனக்கு இது தெரியாதா. அது சட்டுன்னு ஏதாவது ஒரு முடிவு எடுத்து நடந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உனக்கு இது தெரியாதா, நீ அப்படி இப்படி இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திட்டுவாங்க. அதுவும் இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அந்த ஏஜ்லேருந்து நான் யோசித்து பார்க்குறேன். நான் அந்த ஏஜில் டீனேஜில் இருந்தப்போ நமக்கு வெளி உலகத்தில் நம்மளை இவ்வளோ பேர் கவனிக்கிறாங்களே நமக்கு தெரியாது. ஓ, இன்னார் பொண்ணா, இன்னார் பையனா, அவன் அப்படி பண்ணா. நம்ம ஊரில் இன்னொரு சைக்காலஜி என்ன தெரியுமா, ஏதோ இந்த வயசில் தெரியாமல் பண்ணிட்டான் அப்படின்றது மாதிரி இருக்காது. இப்போ என்னோட டீனேஜில் பார்த்தீங்கன்னா என்னோட வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா, அப்படியே இந்த கத்தி முனையில் நிற்கிற மாதிரி இருந்தது. உண்மையிலே சொல்கிறேன், நம்ம தமிழ் கல்ச்சரில் அதாவது நம்ம வந்து ஒரு ஒரு லைட்டாக ஸ்லிப் ஆகி யாரையாவது லவ் பண்ணுற மாதிரி ஒரு எக்ஸ்ப்ரெஷன் கொடுத்தாலே போதும், அது வந்து பெரிய ரேஞ்சில் எல்லாரும் கவனிச்சிருவாங்க. அதாவது அவங்களுக்கு வந்து நம்ம வந்து அதை மறந்துட்டா கூட அவங்களுக்கு அது டேட்டா. இந்த பொண்ணு இத்தனை வயசுல லவ் பண்ணிச்சு, அத்தனை வயசுல அவனை லவ் பண்ணிச்சு, அதாவது நம்மளே மறந்துட்டா கூட அந்த டேட்டா வச்சுருப்பாங்க. அது அந்த டேட்டா அவங்ககிட்ட இருக்குங்கிறதே நமக்கு பெரிய பயமாக இருக்கும். நம்மளோட தமிழ் கல்ச்சரில் வந்து அப்படியே கொஞ்சம் கூட ஒரு சலனப்படக்கூடாது. உண்மையை நான் சொல்கிறேன், கொஞ்சம் கூட சலனப்படக்கூடாது.
ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, நம்மளுக்கு பிடிக்காத 4 பேர் வந்து அதை அப்படியே யூஸ் பண்ணி நம்மளை வந்து ஒரு விதமாக ஒரு ஃப்ளாட் ஆக்கிடுவாங்க. நம்ம வாழ்க்கையவே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நான் கல்யாணத்துக்கு முன்னாடி ரொம்ப கோவப்படுவேன். அதாவது கோவப்பட்டதுக்கு அப்புறம் தான் நான் காலேஜ் போனேன். காலேஜ் போனப்போ என்னை எப்படி தெரியுமா சொன்னாங்க எங்கள் வீட்டில், நீ வந்து கோவப்படுற, உன்னோட கல்யாணத்தை அது பாதிக்கும். ஏன்னா அவ்வளோ கோவம் வந்துச்சு அப்போ. கோவப்பட்டதுனால அதை நான் சொன்னேன், இவங்க வந்து பொண்ணு எப்படின்னு சொல்லி விசாரிக்க வருவாங்க, அப்போ வந்து உன்னோட கோவத்தை பற்றி சொல்லிவிடுவாங்க அப்படின்னு. நான் சொன்னேன், இவங்க வந்து எனக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ண வேணாம் அப்படின்ட்டு. ஏன்னா அது நம்மளுக்கு எனக்கு அப்போலேருந்தே வாயில பிரச்சனை. அது போல் இந்த பாட்டில் இருக்கிற, அதாவது டீனேஜில் இருக்கிறவங்க நல்லா கவனிங்க, ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு கவனிங்க. நீங்கள் இது நடக்காது, இது தெரியாது, இது வந்து நம்ம கமுக்கமாக கவனமாக செய்கிறோம்னு நினைப்பீங்க. ஆனால் அது வந்து இப்போ ஒரு பொண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் ரூமில் பிரசவம் பண்ணியிருக்கு. அதுக்கே அது எவ்வளோ பெரிய கஷ்டம். அதாவது நம்ம ஒரு பொண்ணை விரும்புகிறோன்னா அது வேறு வழியே இல்லை, காத்திருந்து தான் ஆகணும். ஒரு பொண்ணை விரும்புகிறோன்னா 1 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ அதுக்கிடையில வேணான்னு விட்டுட்டு போயிட்டான்னா போ. ஆனால் வந்து அந்த பொண்ணை விரும்புகிறேன்னா அந்த பொண்ணுக்கு டேமேஜு, அந்த பொண்ணோட உடம்புக்கோ மனசுக்கோ பிரச்சனை இல்லாதபடி நடந்துக்கிட்டீங்கன்னா அது வந்து கல்யாணத்தில் முடிஞ்சு நல்லபடியாக இருக்கும் வாழ்க்கை. சரிங்களா? நல்லபடியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கடவுள் நமக்கு உதவி பண்ணுவார். ஆனால் நம்ம ஏதாவது டேமேஜ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பொண்ணு வாழ்க்கையும் வீணாக போய், அந்த பொண்ணு வாழ்க்கையும் வீணாக போய், நம்ம வாழ்க்கையும் வீணாக போய், கொஞ்சம் வந்து அதான் சொல்கிறேனே, நம்மளுடைய தனிப்பட்ட விஷயம்னு இந்த உலகத்தில் ஒன்றுமே கிடையாது. ஒரு பார்க்கலாம், பேசலாம், அவ்வளோதான். அது பிரச்சனை ஆகுற அளவுக்கு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்க, நமக்கே நம்மளோட ஐம்புலன்களால் நமக்கு பிரச்சனை வரும். அதுதான் முக்கியமான விஷயம். அதாவது திருமூலர் சொல்கிற மாதிரி ஐம்புலன்களும் நம்ம கண்ட்ரோலில் இருக்கணும். இல்லை அப்படி ஒரு ஆசை வருதுன்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்த விட்டு போயிடணும். அந்த நபர் இப்போ நம்மளுக்கு ஒருத்தரை பிடிச்சிருக்கு, ஆனால் வந்து அவரை போய் லவ் பண்ணணும், கல்யாணம் பண்ணணும், அது வந்து நடக்கலைன்னு வச்சுக்கோங்க, அந்த நபரை பார்க்கவே கூடாது. அப்படியே நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருக்கணும். அப்போ வந்து அப்படியே கொஞ்சம் கேப் விட விட அது மறந்து போயிடும். சரிங்களா? ஏன்னா எல்லா காலத்துலேயும் எல்லா வயசுலையும் எல்லா விஷயங்களும் மெசேஜ் வந்துக்கிட்டே இருக்குது. எல்லா காலத்துலேயும் எல்லாமே சாத்தியமாகாது. சில நேரங்களில் நம்ம மறந்து தான் ஆகணும். யாராவது ஒருத்தர் பிடிச்சிருந்தாலும் மறந்து தான் ஆகணும். அதனால் எல்லாமே எனக்கு சாதகம் நடக்கணும்னு நம்ம ஆசைப்படலாம். நான்லாம் ரொம்ப பாசிட்டிவாக தான் நினைப்பேன். எனக்கு சாதகமாக தான் எல்லாத்தையும் யோசிப்பேன். ஆனால் வந்து அது அப்படி நடக்காது. அப்போ எல்லாரும் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு பாசிட்டிவாக தான் நினைப்பாங்க. என்ன பண்ணுறது? இப்போது இந்த பாட்டை இதோட முடிச்சுக்கலாம். அதாவது என்னென்னா, அதாவது இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் நடக்கிற விஷயங்கள்னா ஏதாவது விசேஷம் உண்டான்னு கேட்பாங்க வீட்டில். சரியா? புரியுதா நான் சொல்கிறது? இதே கல்யாணத்துக்கு முன்னாடி நடந்துச்சுன்னா அதுக்கு பேர் விசேஷம் கிடையாது, ட்ராஜடி. நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நம்ம மறந்துட்டு புதுசாக நம்ம வாழ்க்கையை ஆரம்பித்தாலும் எல்லாரும் ஞாபகத்தில் வச்சுருப்பாங்க. அதுக்காக நீங்கள் போய் இது தற்கொலை பண்ணிக்கோங்களாம் நான் சொல்லலை. ஏன்னா கவனமாக இருங்க. 2 பேர் மட்டும்தான் அதுக்கு பொறுப்பு. இந்த பிள்ளை என்ன பிள்ளை வளர்த்து வச்சுருக்கேன்னு அம்மாவை தான் கேட்பாங்க. பையனையும் திட்டுவாங்க, என்ன பிள்ளை வளர்த்து வச்சுருக்கேன்னு. அம்மா அப்பா 2 பொண்ணோட அம்மா அப்பா பையனோட அம்மா அப்பா எல்லாரையும் மற்றவங்க பேசுவாங்க. மற்றவங்க அம்மா அப்பாவை பேசுவாங்க, அம்மா அப்பா உங்களை பேசுவாங்க. அதனால நீங்கள் உங்கள் 2 பேரில் யாராவது ஒருத்தராவது இந்த மாதிரி ப்ராப்ளம் வராத படிக்கு கொஞ்சம் புத்திசாலித்தனமாக இருக்கணும். சரியா? 20 நிமிஷம் ஆக போகுது, 20 நிமிஷத்தோடு முடிச்சிக்கலாம். எனக்கு வந்து இந்த சிவன் பாட்டு கரெக்டாக வரணுமே, மறந்துடக்கூடாதுன்னு சாமி கும்பிட்டுட்டு வந்து பேசினேன். அதனால் இது வந்து ஓகே. இது வந்து ஸ்கூலில் படிக்கிற பசங்க அப்படிலாம் பண்ண மாட்டாங்க, சின்ன பிள்ளைத்தனமாக இருப்பாங்க. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவனமாக இருக்கணும். எங்கேயும் போயிட்டு அதாவது தனியாக போகிறது, அங்கே போகிறது, இங்கே வர்றது, சேஃப்டி அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை. ஒரு அம்மாவை நான் வந்து சேஃப்டின்லாம் சொல்ல விரும்பலை. சும்மா லவ் பண்ணுங்க. ஏன்னா வருஷம் ரொம்ப வருஷம் நான் இருக்க போகிறேன். குறைஞ்சபட்சம் நான் 70 வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். அந்த அளவுக்கு மக்கள் வாழ்கிறாங்க. சரியா? 70 வயசு வரைக்கும் இருக்க போகிறோம். எதுக்கு இந்த பிரச்சனை? நான் பாட்டுக்கு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கலாம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா விளையாடுங்க. முடிஞ்சால் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்லாட்டி அது லவ் ஃபெயிலியர் ஆகட்டும், பரவாயில்ல, தப்பே கிடையாது. ஆனால் எந்த டேமேஜும் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு பையனுக்கு குற்ற உணர்வு வரும், பொண்ணுக்கு அதை விட அதிகமான பாதிப்பு வரும். சரியா? நான் ஒரு அம்மாவை தான் அதை சொல்கிறேன். ஏன்னா நான் வந்து என்னோட டீனேஜில் அந்த காலேஜிலலாம் படிக்கிறப்போ, அதாவது எல்லா இடத்துலையும் எல்லா வாய்ப்பும் வரும் தெரியுமா? அதெல்லாம் நான் இன்னொரு நாளைக்கு சொல்கிறேன். எல்லா இடத்துலையுமே நம்மளை வந்து பயன்படுத்துறதுக்கு ஆளுங்க வருவாங்க. ஏன்னா வந்து ஆண்களுக்கு வந்து ஆண்களுக்கு கருப்பை கிடையாது. அவங்க வந்து சும்மா யூஸ் பண்ணிட்டு போகலாம், சும்மா வந்து அதாவது இந்த பொண்ணுங்களை வந்து தட்டி பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. இந்த பொண்ணு கொஞ்சம் ஒரு ஈஸி கோயிங்காக இருந்ததுன்னா கொஞ்சம் பயன்படுத்திட்டு போகலான்னு நினைப்பாங்க. எந்த பொண்ணு ரொம்ப பிடிவாதமாக இருக்குதோ இந்த விஷயத்தில் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணுறது. புரியுதுங்களா? 2 டைப் ஆளுங்க இருக்காங்க. அதாவது பெண்களை வந்து அவங்க 2 விதமாக பார்க்குறாங்க. ஈஸி கோயிங்காக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ரொம்ப நல்ல பொண்ணு, அதாவது இந்த அதாவது கண்ணகி மாதிரி கற்பினல் அப்படின்ற பொண்ணை போய் கல்யாணம் பண்ணுறது. ஆனால் இவங்க வந்து எல்லாரும் யார் இந்த பசங்க, இந்த மாதிரி பசங்க யார்? கோவலன். கோவலனும் கண்ணகியெல்லாம் சாகவே இல்லை. அது ஜெனட்டிக்காக ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. அதாவது மைண்டு ஜெனட்டிக்காக கருத்தியல் ரீதியான கருத்தியல் ரீதியான பிள்ளைகள், வாரிசுகள். நான் கண்ணகி கோவலன் வாரிசு இல்லைன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். அப்புறம் தான் தோணுச்சு ஏகப்பட்ட பேர் இருக்காங்கன்னு. அதனால் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா நான் என்னோட அனுபவத்தை தான் சொல்லியிருக்கேனே. நான் எங்கள் ஊரை விட்டு வந்து ஒரு 3 வருஷத்தில், அதாவது நான் எங்கள் கிராமத்துலேருந்து திருச்சிக்கு வந்து 3 வருஷம் இருந்தப்போ அங்கங்கே வந்து நம்மளை வந்து அப்ரோச் பண்ணுறப்போ நான் யோசிக்கிறேன், இவங்க எப்படி எப்படிலாம் யோசிக்கிறாங்க. அதாவது கல்யாணம் ஆனவங்க அப்ரோச் பண்ணுறது, படித்தவங்க அப்ரோச் பண்ணுறது, வயசானவங்க, அப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ், கொஞ்சம் வயசில் பெரியவங்க, இதெல்லாம் இப்படி நடக்கிறப்போ பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்படியே இந்த அதாவது சொல்கிறேனே, அதாவது இந்த கண்ணாடி பாட்டில் உடஞ்ச மாதிரி எல்லாத்தையும் ஒரே நிமிஷத்தில் இந்த பொண்ணு மோசமான பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போயிடுவாங்க. இந்த பிரச்சனையை நம்மளால் வீட்டில் ஃபேஸ் பண்ணவே முடியாது. இப்போ அந்த காலத்தை விட இப்போ ரொம்ப மோசமாக இருக்குது. வீடியோ எடுக்கிறது, அதாவது வீடியோ எடுத்து பரப்புறது இல்லை, கோசிப், புரணி, இந்த பையன் அந்த பையன்ட்ட சொல்லி அந்த டீசென்சி எல்லாம் வந்து நம்ம ஊரில் கிடையாது. இப்போ இங்கெல்லாம் ஏதாவது நடந்துச்சுன்னா அது விக்டிம், பாதிக்கப்பட்டது அந்த பொண்ணு, அவங்கள பற்றி பேசி அதுக்காக கொஞ்சம் வருத்தப்படுவாங்க, இறக்கப்படுவாங்க, திட்டுவாங்க, அவ்வளோதான். நம்ம ஊரில் எப்படின்னா நமக்கே தெரியாது, எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சுங்க. அப்படியே ஒருத்தர் இன்னொருத்தர் சொல்லி இன்னொருத்தர் சொல்லி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த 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 புரணி பேசுகிற பழக்கம் நம்ம ஊரில் நிறையா இருக்குது. அதனால் பொண்ணுங்க வந்து கவனமாக இருக்கணும். ஏன்னா காதலிச்சாலே புரணி பேசி எல்லாத்தையும் பரப்பி போடுற மக்கள் வந்து இது வந்து என்ன அதிகப்படியான தகவல், காதலை விட அதிகப்படியான தகவல் இந்த தப்புக்கள். அதனால் இன்னும் நல்லா சுவாரஸ்யமாக பேசுவாங்க. ஒரு ஒரு பெண்ணோட நிலைமையில இருந்தோ இல்லை அந்த பையனோட நிலைமையில இருந்தோ அவங்க வந்து அந்த சூழ்நிலையில இருந்து அதுக்காக வருத்தப்படுறதோ இல்லை சிந்திக்கவோ மாட்டாங்க. வெளியில இருந்து ஒரு கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு அப்படியே ஜாலியாக புரணி பேசிட்டு ஓடுவாங்க. அதனால தான் நம்ம இன்னும் அப்படியே இருக்கோம். சரி, இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். எங்கப்பா 23 நிமிஷம் ஆச்சு. நன்றி, வணக்கம்.